நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பெண்கள் குழந்தைகளுடன் ஜேசிபி முன்பு அமர்ந்து பெரும் வாக்குவாதம். கரூர் அருகே கிருஷ்ணராயபுரம் பேரூராட்சி ஆதிதிராவிடர் காலனியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு. நிலத்தை மீட்டு அங்கு பொது சுகாதார வளாகம் அமைக்க அதிகாரிகள் சென்றபோது ஆக்கிரமிப்பு செய்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள், குழந்தைகள் ஜேசிபி இயந்திரத்தை முன்பு அமர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் பேரூராட்சிக்கு சொந்தமான கிழக்கு காலனி பகுதியில் சுமார் பதினான்கு சென்ட் நிலம் உள்ளது. இந்த இடத்தினை அதே பகுதியை சேர்ந்த இளையராஜா குடும்பத்தினர் ஆக்கிரமிப்பு செய்து வந்துள்ளனர். இதுகுறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அரசு புறம்போக்கு நிலம் மீட்கப்பட்டது. இந்த இடத்தில் பொது கழிவறை கட்டுவதற்கு பேரூராட்சி கூட்டத்தில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டு அதற்குரிய நிதி ஒதுக்கீடு செய்தது. டெண்டர் முடிந்த பிறகு தற்போது அந்த இடத்தில் கழிவறை கட்டுவதற்கான பணி இன்று தொடங்கியது. அப்போது அதே பகுதியை சேர்ந்த தியாகராஜன் மற்றும் அவரது தம்பி இளையராஜா ஆகியோர் இது எங்களுக்கு சொந்தமான இடம், எனவே இங்கு கழிவறை கட்டக்கூடாது என்று தடுத்து நிறுத்தினர். மேலும் இளையராஜா குடும்பத்தை சேர்ந்த பெண்கள், குழந்தைகள் ஜேசிபி இயந்திரத்தின் முன்பு அமர்ந்து ஆக்கிரமிப்பை அகற்ற விடாமல் தடுத்தனர். இளையராஜா மற்றும் வழக்கறிஞர் செந்தில் ஆகிய இருவரும் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தகாத வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மாயனூர் போலீசார் இளையராஜா மற்றும் வழக்கறிஞர் செந்திலை கைது செய்தனர். தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் சரவணன் சம்பவ இடத்தில் இருதரப்பு ஆவணங்களையும் சரிபார்த்தார். பின்பு இது அரசுக்கு சொந்தமான இடம் என்பதை உறுதி செய்து கழிவறை கட்டும் பணி தொடங்க பாதுகாப்பளித்தார். அதனைத் தொடர்ந்து ஜேசிபி எந்திரம் மூலம் அஸ்திவாரம் எடுக்கும் பணி நடந்தது. இந்த சம்பவத்தால் இப்பகுதியில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.